ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சாம்பியன் ட்ராஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு சுவாரஸ்யமான நம்ம நம்ம வந்து இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு கணிப்பு சொல்லியிருந்தோம். குரூப் டீம் ஏ, அதாவது டீம் ஏ டீம் பின்னு சொல்லியிருந்தோம். அதில் டீம் ஏல இருக்கவங்க தான், டீம் ஏல இருக்கவங்க தான் சவுத் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, ஆப்கானிஸ்தான் சொன்னோம். நம்ம எதாவது செமிஃபைனலுக்கு போவோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஆஸ்திரேலியாவும் நம்ம இங்கிலாந்து தான் நம்ம செமிஃபைனலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அது அப்படியே உல்டாவாக ஆறி ஆப்கானிஸ்தான், இங்கிலாந்து வெளியே போயிட்டாங்க. அதாவது சவுத் ஆப்பிரிக்கா வெர்சஸ் ஆஸ்திரேலியா தான் வந்து செமிஃபைனல் உள்ள டீம் ஏலேருந்து. டீம் பின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இந்தியாவும் நியூசிலாந்தும் தான். நம்ம இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் நாளைக்கு ஒரு மேட்ச் இருக்குது. இதில் யார் ஜெயிச்சாலும் தோத்தாலும் சரி, ரெண்டு பேர் ரெண்டு தான் யார் செமி செமிஃபைனல் போவாங்க. ஏன்னா பாகிஸ்தான் வந்து வாஷ் அவுட் பண்ணியாச்சு. பங்கா பங்களாதேஷும் அப்படி தான் வெளியே போயிட்டாங்க. நம்ம இருக்கிறது ரெண்டு டீம் தான். ஆனால் இப்போ வந்து இதில் ஃபஸ்ட்டு பிளேஸ் பிடிக்கப்படுது யார் அப்படின்ற காம்படிஷன் தவிர செமிஃபைனல் இந்தியா உள்ளே போயாச்சு. இந்த இந்த டீமில் உள்ளே போயிட்டாங்கன்னா அடுத்த இதில் வந்து யார் ஃபஸ்ட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு இவங்க நாலு இந்த இந்த நாலு டீமுக்குள்ளே செமிஃபைனல்ஸ் நடக்கும். எனக்கு என்ன ஆசைனா வந்து இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா வந்து செமிஃபைனலில் வந்து இந்தியா வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம வந்து வேர்ல்டு கப்பை தோத்தோம் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிற மாரி இந்தியா வந்து நம்ம ஆஸ்திரேலியா டீம் வந்து கதற விட்டு குத்தி விட்டு அனுப்பிச்சி விட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்றது தான் என்னோடய ஆசை மட்டும் இல்லை, இந்தியர்களுடைய எல்லோருடைய ஆசை, ஒரு கம்பேக்காக இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நம்ம குத்தி விட்டோம் இல்லையா, அதேமாரி இந்த ஒரு சாம்பியன் ட்ராஃபிலையும் நம்ம வந்து அவங்கள நல்லா வச்சு செஞ்சு விட்டா ஓகே. ஒன்றும் கிடையாது, அவங்க பவுலிங் அந்த அளவுக்கு சொல்கிற மாதிரி இல்லை, பேட்டிங் தான் ஃபுல்லாகவே. பேட்டிங் வந்து நம்ம வந்து கொலாப்ஸ் பண்ணிட்டோம்னா நம்ம கப்பு நம்மளுக்கு தான் இந்த வாட்டி. ஏன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு இந்த நாளைக்கு தெரியும் நியூசிலாந்தோடைய கெப்பாசிட்டி என்னன்னு நாளைக்கு தெரிஞ்சிடும். நம்மளுக்கு டஃப் கொடுக்குற டீமும் தான் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து நம்மளுக்கு ஓரளவுக்கு டஃப் கொடுப்பாங்க. பாகிஸ்தான், இது சவுத் ஆப்பிரிக்காலாம் அந்த அளவுக்கு ஒன்றும் கிடையாது நம்மளுக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட். அதுவும் ஓடிஐலாம் நம்மளுக்கு சொல்ல தேவையில்ல. ஆஸ்திரேலியா கூட சரி தான், பவுலிங் அந்த அளவுக்கு யாருமே சொல்கிற மாதிரி இல்லை. மிச்சம் ஸ்டார்க் இல்லை, பேட் கமின்ஸ் இல்லை, ஹெசில்வுட் இல்லை, யாருமே கிடையாது. பேட்டிங் தான் எல்லாமே இருக்காங்க. நம்மளுக்கு வந்து ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் இல்லை, பும்ரா, ஓகேங்களா. அது மட்டும் இல்லை, அதுக்கும் ஒரு ஓரளவுக்கு ஈக்குவலாக போடுற மாதிரி தான் நம்ம சமி போட்டிருக்காரு. ராணா மதிஷ் ராணாவும் நல்லாவே போட்டிருக்காரு, ஓகேங்களா. சொல்லப்போனால் இந்த வாட்டி கப்படிக்க இந்தியாவுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஆஸ்திரேலியாவை ஜெயிச்சிட்டா நம்மளுடைய பேட்டிங் கெப்பாசிட்டி, பவுலிங் கெப்பாசிட்டி எல்லாமே நம்மளுக்கு வந்து ஃபிக்ஸடாக அமைஞ்சு போச்சு. அது நம்ம வந்து எப்படி நம்ம எக்ஸிக்யூட்டிவ் பண்ணுறோமோ அப் அதை பொறுத்து தான் நம்ம வந்து அமையும். அதேமாரி நியூசிலாந்து இருக்குது. இந்த நாளைக்கு தெரிஞ்சிடும் நியூசிலாந்தோட எப்படி இந்தியா ஜெயிக்கிறாங்களா தோக்குறாங்களான்னு நாளைக்கு தெரிஞ்சிடும். யார் ஃபைனலுக்கு வந்தால் இந்தியாவோட நல்லாயிருக்கும், இந்த வாட்டி நம்ம கப் அடிப்போமா அடிக்க மாட்டோமான்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய கணிப்பு என்னன்னா இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து தான் ஃபைனலுக்கு வரும். ஏன்னா நம்ம வந்து ஆஸ்திரேலியா வந்து செமிஃபைனல் குத்தி அமைச்சிருவோம், வெளியே அனுப்பிச்சிருவோம். சவுத் ஆப்பிரிக்கா வர்சஸ் நியூசிலாந்து வரும்.
சவுத் ஆப்பிரிக்கா நியூசிலாந்து தான், நியூசிலாந்து ஜெயிக்கும். சவுத் ஆப்பிரிக்கா விட கொஞ்சம் நியூசிலாந்து ஒரு பெட்டரான டீம் தான். ஆனால் இப்போ எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா இங்கிலாந்தை வந்து ஆப்கானிஸ்தான் வந்து ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க இல்லையா? அதனால் வந்து எப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்தியா கன்ஃபார்மாக ஃபைனலுக்கு போய்டும். மேக்ஸிமம் நியூசிலாந்து தான் வந்தால் வரும். அப்படி இல்லைனா வந்து சவுத் ஆப்பிரிக்கா. எனக்கு தெரிஞ்சு நியூசிலாந்து தான் வரும். இந்தியா வெர்சஸ் நியூசிலாந்து தான் ஃபைனல். இந்தியா கப்பு கண்டிப்பாக ஜெயிக்கும்.